கிருஷ்ணா, கிருஷ்ணா,
என்ன
உன் கூட தனியா பேசணும்.
எதுவா இருந்தாலும் இங்கே பேசு.
அன்னைக்கு நீ விளையாட்டா என் நிழலுக்கு முத்தம் கொடுத்த, அது என் நெஞ்சுக்குள்ள ஆழமா பதிஞ்சு என் நிம்மதியை பாதிச்சிருச்சு.
அதுக்கு என்ன?
I love you.
பணக்கார விளையாட்டா?
Really I love you Krishna.
நீ உண்மையில என்ன லவ் பண்றதா இருந்தா நாளைக்கு என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அங்க என் அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க எல்லாருமே இருப்பாங்க. அங்க வந்து உன் காதுல சொல்லு, நான் நம்புறேன்.
அதானே உனக்கு வேணும், நானே சொல்றேன்.
உண்மையிலே நீ அவனை லவ் பண்றியாடி?
எஸ்.
உங்க அம்மா இதுக்கு ஒத்துக்குவாங்களா?
தெரியல. ஏய் வேணாடி இந்த விளையாட்டு. இது விளையாட்டு இல்லடி, காதல், லவ். என்ன பழி வாங்க போறவ மாதிரி வந்து நிக்கிற?
ஆமா, பழி வாங்க தான் வந்திருக்கேன்.
ஓட ஓட விரட்டி கற்பழிக்க போறியா?
தொட்டு விளையாடுற வில்லன் இல்லம்மா, உன்னை தொடாமலே உனக்கு ஒரு பாடம் சொல்லி தர போறேன்.
ஆஹா, ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு வாத்தியாரா போ, நல்லாவே நிறைய பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாம். என்ன பண்ண போற?
நீ உண்மையிலே ஒரு பொண்ணா இருந்தா இந்த தண்டனை வாய்ஸ் முழுக்க மறக்க மாட்டேன். முருகனுக்கு, வள்ளிக்கு, தேவானுக்கு, லக்ஷ்மிக்கு, ஆண்டாளுக்கு, காமாட்சிக்கு, மீனாட்சிக்கு. பிள்ளையாரப்பா, ஏதாவது ஒரு பொண்ணை கண்ணில் கட்டுப்பா. Good morning sister.
ஐயோ
தம்பி, அந்த பொண்ணுடைய அப்பா நான் தான்ப்பா.
கோச்சுக்காதீங்க சார், இந்த காலத்துல அறுபது வயசு கிழவன் பதினாறு வயசு பொண்ணை தள்ளிட்டு போறான் சார். யார் அப்பன் யாரு பொண்ணுன்னு தெரியவே மாட்டேங்குது.
எனக்கு சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
நீங்க மட்டும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம், நாங்க சின்ன வயசுல ஜாலியா சைட் அடிக்க கூடாதாக்கும்.
காஞ்ச மாடு கம்பள வெந்த மாதிரி அலையுதுங்க.
பெரிய ஐஸ்வர்யா அப்பன்.
உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் அன்பேவா.
முருகா, நான் அடுத்த தடவை கோயிலுக்கு வரும்போது செருப்பு போட்டு வருவேன், என்ன மன்னிச்சிரு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதான பார்த்தேன், ஏதாவது பிரச்சனைனா தானே இந்த மாவட்டத்தை தேடி வருவீங்க.
சிரிக்காதீங்க, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு.
வெள்ளம் போனா என்ன, சக்கரை போனா என்ன? பத்மாவதியா பெரிய பத்மாவதி. என்னையா முந்தா நாள் பெஞ்ச மழையில நேத்து முளைச்ச காளான்னு சொல்லுவாங்க. ஆனா இவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில ஓரமா ஒதுங்கி நிக்கிற தண்ணி தானே இவ. சுள்ளுன்னு வெயில் அடிச்சா சுருக்குன்னு காஞ்சிருவா. ரெண்டு நாள்ல விஷயத்தை முடிச்சிருவான். என்ன
ரெண்டு நாளா? அதுக்குள்ள வீட்டோட மதிப்பு இருபது லட்சத்துக்கு வந்துருங்க.
என்னையா ஓ மதிப்பை பத்தியே பேசிட்டு இருக்க? என் மதிப்பை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா?
உங்க மதிப்பை பத்தி எனக்கு தெரியாதுங்களா?
இது ஒன்றியத்தோட மதிப்பியா? என்னையா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இந்தாங்க
இது வட்டத்தோட மதிப்பியா?
இந்தாங்க.
இப்ப தாயா நீ மாவட்டத்தோட மதிப்பை புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உட்காரியா?
அப்பா, ஏன்பா பத்மாவதி அம்மா வீட்டுக்கா போறீங்க?
ஆமாப்பா, வா உட்காரு. என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லப்பா, vaanmathi.
இவன் ஒரு புரிஞ்சுக்காத பைத்தியக்காரன். ஒரே கல்ல ரெண்டு பலாக்கா அடிச்சிருவான்.
அது என்னங்க எல்லாரும் மாங்கான்னு சொல்லுவாங்க, நீங்க பலாக்கான்னு சொல்றீங்க?
இத்தினோண்டு மாங்காய்க்கு எவன்யா கல்லறிவான்? இவ்வளவு பெரிய பலாக்காய்க்கு தான் கல்லறிவான். அதான் அந்த மலை.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பார் எங்க இருக்கு?
எஸ், அதுக்கு ஏன் சார் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? This side second floor.
Thank you. வாங்கடா.
Excuse me sir.
Yes.
அவங்க இப்ப எங்க போறாங்க?
பாருக்கு போறாங்க.
பாருக்கா? ஏ சித்ரா, கார்ல வீடியோ கேமரா இருக்கு, போய் எடுத்துட்டு வா. சரிடி. எப்படி சார் போகணும் பாருக்கு?
Second floor.
Okay, come.
டேய், இன்னைக்கு ஃபுல் வாங்கியிருக்கோம், திருப்தியா சாப்பிட போறோம். என்ன சொல்றீங்க? அழாதடா. நம்ம எல்லாம் எப்படா சம்பாதிக்கிறது? நம்ம அப்பனுங்களா மாதிரி.
யாரோ வந்திருக்காங்கடா.
யார் சார் நீங்க?
ஏன்பா பசங்களா என்ன பண்றீங்க? வீட்ல டிவி பாக்குறீங்களா?
ஐயோ அண்ணே, எதுக்கண்ண நீங்க இங்க வந்தீங்கோ?
ஒண்ணுமில்ல, ஒரு நாலு பொண்ணுங்க வந்துச்சு, இந்த கேசட்டை கொடுத்துச்சு, உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போச்சு.
கிருஷ்ணா, என்னடா கேசட்டு?
பாத்துருவோம்.
போடு போடு.
யா.
ஏய், எல்லாம் திருப்தியா சாப்பிடுங்க, பணத்தை பத்தி கவலையே இல்லை. எங்க அப்பா கிட்ட நிறைய கருப்பு பணம் இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி மக்கி போன துணியை வித்தே சம்பாதிச்சு சாப்பிடுங்க.
பாவனா எங்க அம்மா அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் துரும்ப அடிச்சிட்டாங்கடா.
பொடியனுங்களா, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு எம்ஜிஆர் பார்க்குக்கு வரணும். கேசட் அழைச்சிட்டு ஜாலியா சுத்தலாம்னு நினைச்சீங்க, ஒரிஜினல் என்கிட்ட தான் இருக்கு. ஊரெல்லாம் உங்க பேர் நாரிடும், ஜாக்கிரதை.
டேய், இப்போ என்னடா பண்றது?
பேசாம ஞாயிற்றுக்கிழமை சொன்ன இடத்துக்கே போயிடலாம்டா. ஆமாண்டா.
டேய், இங்க வாயேன். ஸ்டார் ஹோட்டல் பாட்டியை கொடுத்து.
டேய் கிருஷ்ணா.
டேய், எங்க அப்பாடா. என்னப்பா இங்க?
ஒண்ணுமில்லடா, இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய அப்பாவை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு படம் காட்டுறாங்களாம், அதை பார்க்கத்தான் வந்தேன். நீ வந்துட்ட, உட்கார் சேர்ந்து பாப்பா.
பாப்பா, எனக்கு ஒண்ணுக்கு வருதுப்பா.
அட இன்டர் விடுவாங்கப்பா, அப்பப்பா ஒண்ணுக்கு. இப்ப உட்காந்து பாரு.
டேய் மூர்த்தி, ஐயோ அப்பா படம் பார்க்க வந்திருக்கிறியா? ஆமாப்பா. அட பாவி, வரும்போது சொல்லிட்டு வந்துருக்க கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருக்கலாம்ல.
அப்பா கண்ணா, படம் பார்க்க வந்துட்டு கண்ணத்துல நான் கையை எடுத்துட்டு நல்லா பாரு.
அப்பா
மகனே.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய அப்பாக்களை பத்தி என்ன ஒப்பீனியன் வச்சிருக்காங்கங்கறத இப்ப நீங்க டிவில பார்க்க போறீங்க. விஜி, ஆன் பண்ணுடி.
உங்க அப்பனாவது சேர்த்து வச்சிருக்காண்டா. எங்க அப்ப பொண்ணுங்களை டாவடிக்கிறது, ரோட்ல நின்னு சைட் அடிக்கிறது, இப்படியே காலத்தை தள்ளிட்டான்டா. பாவம்டா எங்க அம்மா.
எங்க அப்பா மட்டும் யோகியமாக்கா கடைக்கு சேல்ஸ் கேர்ளா வந்தவள கால்களை மாத்திடுறான்டா.
எல்லாருக்கும் சின்ன வீடு தான் இருக்கும், எங்க அப்பனுக்கு சின்ன ஊரே இருக்குதுடா.
என்ன
வாங்கிட்டியாடா?
என் காசுல வந்துட்டு என்னைய குறை சொல்றியா?
அவன் சொன்னதுல என்ன தப்பு? நீ என்ன சின்ன வீடா தானே வச்சிருந்தேன்னு நினைச்ச? நான் சண்டை போட்டு தானே உனக்கு சொந்த வீடானே. நானும் சேல்ஸ்களா வந்தவதான், புத்தி இருந்ததுனால பொண்டாட்டி ஆயிட்டேன்.
ஏன் அவனை போட்டு அடிக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல சைட் அடிச்சுதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்பவும் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறீங்க. அவன் என்ன தப்பா சொல்லிட்டான்?
இருங்க இருங்க இருங்க, இன்னும் ப்ரோக்ராம் முடியல, இன்னும் ஒரு குரல் பாக்கி இருக்கு.
டேய், கேசட்ல உன் குரல் எப்ப வந்துச்சு?
டேய், அதான்டா எனக்கும் புரியல, குழம்பி போயிருக்கேன்டா.
ஆமா, நீ குழம்பிக்கிட்டே இரு, அங்க நிச்சயதார்த்தமே நடந்து முடிஞ்சிச்சு.
இப்ப நான் பேச போற குரல் வந்து எனக்காக நான் பேச போறேன். இது ஒரு பொம்பளையோட குரல்.
சரி வர்ற, வேற ஏதாவது வழி கிடைக்கும்.
vaanmathi இந்த பேரை ஆயிரம் தடவை லட்சம் தடவை உச்சரிச்சவன் இந்த கிருஷ்ணா.
டேய், வான்மதியின் பத்மாவதி அம்மா குரல் கேக்குது.
டேய் வாங்கடா போலாம்.
உன்னையே மூச்சாவும் பேச்சாவும் நினைச்சுக்கிட்டு இருந்தவன் இந்த கிருஷ்ணா. ஆனா இன்னைக்கு உன் பேரை சொல்றது கூட நான் கூசுது. உன் பணக்கார புத்தியை காட்டிட்டேடி. மந்திரி பையனோட சிரிச்சு போஸ்ட் கொடுத்து அத பத்திரிகையிலும் போட்டு என் மானத்தை வாங்கிட்டேடி. அரங்கத்துல சிரிச்சு பேசினவ அந்தரங்கமா சிரிச்சிருக்க மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? பொம்பளை பேசும்போது குறுக்க வரைய நீ யாரு?
உன்னை பேச சொன்ன பொம்பளைக்கு பிடிக்காத ஆள் வான்மதியோட ஆள்.
vaanmathi, எங்கம்மா போயிட்டு வர? என்னம்மா இது சட்டையெல்லாம் ஒரே அழுக்கா இருக்கு, எங்க போயிட்டு வர?
புருஷன் வீட்டுக்கு. உங்க புருஷன் வீட்டுக்கு. பொம்பளைக்கு புருஷன் வேண்டாம், புத்திசாலித்தனம் இருந்தா போதும்னு அடிக்கடி சொல்லுவியே, அந்த புத்திசாலித்தனத்துக்கு மூலதனமே உன் புருஷன் மூலியமா தான் வந்திருக்கு. அந்த புருஷனையே தூக்கி எறிஞ்சிருக்கியே.
வீடு தேடி வந்த லட்சுமியை விரட்டி அடிக்க எனக்கு மனசு இல்ல.
லக்ஷ்மி வாசல் வழியா வந்தா கும்பிடலாம், ஆனா கொல்லப்புறமா வந்தா குலமே நாசமாயிடுமா.
நான் நல்லா தானடி இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்க, பொட்டு வச்சிருக்க, பூ வச்சிருக்க, ஆனா பணத்துக்காக உன் புருஷனை பிரிஞ்சு வந்துட்டியே. அன்னையில இருந்து உன் பொட்டும் பூவும் படுக்கையில கசங்கிருக்கா, ஆனா உன் வாழ்க்கையே கசங்கிருச்சேம்மா. கொல்லப்புறமா வர லக்ஷ்மி இப்படி தம்ம வாழ்க்கையை குலநாசம் பண்ணுவா.
நீ வளர்ந்து நின்னு பேசுறியே, அது அந்த பணத்துலதான், ஞாபகம் வச்சுக்க.
பணம் வாழ வேண்டிய வயசுல நீ அதை சேர்த்த, நான் வாழ வேண்டிய வயசுல அது எனக்கு குறுக்க நிக்குது. அந்த பணம் இனிமே எனக்கு வேண்டாம்மா.
ஒரு நாள் உங்க அப்பனை பார்த்துட்டு வந்து இந்த குதி குதிக்கிறியா?
இனிமே அப்பாவை பார்த்துட்டு வரமாட்டேன், அங்கேயே தங்கிட போறேன்.
vaanmathi,
இந்த வெள்ளை ட்ரெஸ்ல கருப்பு அசிங்கமா தெரியல?
ரொம்ப ரொம்ப அசிங்கமா தெரியுது.
உன் கருப்பு பணத்துல இந்த வெள்ளை ட்ரெஸ் அதை விட அசிங்கமா தெரியுது.
ஏய்!
கற்போட இருக்கிறது மட்டும் நல்ல தாய்க்கு அடையாளம் இல்லம்மா, அந்த கற்போட சேர்ந்து கணவனும் இருக்கணும். உன் கேசட் நாடகம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. நான் மந்திரி வீட்டுக்கு மருமகளா போப் போறது இல்ல, ஒரு நல்ல மனுஷனோட வீட்டுக்கு மகளா போப் போறேன். அதுவும் சட்டப்படி.